சிம்ம ராசிரா. சிம்மராசி அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் 5 கூடியவர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு 3 6 8 12 கூடியவன் 3 6 8 12 கூடிய ஸ்தானங்களோடு கனெக்ட் ஆகும் பொழுது மிகப்பெரிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன தருகிறார் என்றால், 11ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். கேட்பாங்க, நான் பேசினேன் கேட்டாங்க, அதனால சொல்றேன். நீங்க பேசுங்க உலகம் கேட்கும், நீங்க பேசுங்க இந்த உலகம் கேட்கும். புத்திசாலிகளுக்கு இந்த உலகம் எப்பொழுதுமே உதவ தயாராகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளை இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள், ரொம்ப நாளாக ட்ரை பண்றேன் குருஜி, ஐவிஎஃப் பண்றேன், ஐயுஐ பண்றேன், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சிம்மராசிரா. சிம்மராசி அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் 5 கூடியவர், 5 மற்றும் 8 கூடியவர், யோகாதிபதி. யோகாதிபதி நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இந்த யோகாதிபதி எல்லாம் லாபாதிபதியோடு தனாதிபதியோடு பாக்யாதிபதியோடு கனெக்ட் ஆனால் வாழ்வில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். எப்படி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு 3 6 8 12 கூடியவன் 3 6 8 12 கூடிய ஸ்தானங்களோடு கனெக்ட் ஆகும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுகிறதோ, அதே போல நல்லவர்கள் எல்லாம் நல்ல இடத்தில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். 5 கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது லாபஸ்தானத்துக்கு செல்லுகிறார். 5ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகஸ்தானம். யோகஸ்தானத்துக்குரிய யோகாதிபதி 11 கூடிய லாபாதிபதி வீட்டிற்கு செல்லுகிறார். இதனால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன? தீமைன்னா ஒன்றும் கிடையாது. குரு 11க்கு வந்துட்டா எங்கிருந்து தீமை? நன்மை மட்டும்தான். 11ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு என்ன பலன்களை தருகிறார் என்றால், உங்களுக்கு வந்து செய்யும் தொழில் 11ஆம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம்னு பேரு. ஒரு ஜெயம் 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 சொல்லுவாங்க. ஜெயம் அப்படின்னா என்னன்னா வெற்றி. அந்த வெற்றியை தரக்கூடிய நாயகனாக இந்த குரு பகவான் விளங்குகிறார். குரு பகவான் இருக்கும் இடத்திலே சகலவிதமான தோஷங்களும் நிவர்த்தியாகிவிடும். குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்னு சொல்றாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன தருகிறார் என்றால், 11ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி. நான் நிறைய நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். எவன் ஒருவனுக்கு முயற்சியை கடவுள் பார்த்துட்டாரோ அவன் வாழ்க்கையில வேற பிளெஸிங்கே தேவையில்லை. ஏனென்றால் சார், நான் வந்து பிச்சை கேட்கல, நான் வந்து யாரிடமும் கையேந்தலை, எனக்கு யார் உதவியும் செய்ய வேண்டாம், ஆனால் நான் பொழைக்க ஒரு வழி கொடுங்க குரு பகவானே. உங்களிடம் குரு பகவானோ சனி பகவானோ ராகு பகவானோ யாரோ ஒரு பகவான், எனக்கு நான் உங்கள்கிட்ட கேட்குற பிளெஸிங் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். எனக்கு தொழில் தெரியும், எனக்கு இந்த கேமரா எடுக்க தெரியும், எனக்கு இந்த வீடியோ பண்ண தெரியும், எனக்கு ஜோசியம் பார்க்க தெரியும், எனக்கு பானிபூரி போட தெரியும், எனக்கு கட்டிங் பண்ண தெரியும். சார் உங்களுக்கு என்ன ஸ்கில் வேணா இருக்கட்டும், உங்கள் ஸ்கில்ஸ் தான் வாழ்வில். ஒவ்வொரு நிமிடமும் யோசித்துக் கொள்ளுங்க நண்பர்களே. வாழ்க்கையில் என்னுடைய கதையவே நான் அடிக்கடி சொல்வேன். வாழ்க்கை உங்களை கைவிடும் போதெல்லாம் என்னை காப்பாற்றியது என்னுடைய கலைகள் தான், என்னுடைய ஸ்கில்ஸ் என்னை நிறைய நேரங்களில் என்னை காப்பாற்றியிருக்கு.
என் வாழ்விலே நான் மிகப்பெரிய தோல்விகள் எல்லாம் அடைந்த போது கூட நான் கற்றுக்கொண்ட வித்தை தான் என்னை காப்பாற்றியிருக்கிறது. நீங்கள் என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் படிக்கும் படிப்பு என்பது உங்களுடைய அதே மாதிரி ஒரு படிப்பு கிடைச்சாதான் உங்களுக்கு உண்டு. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும். நான் சீனியர் மேனேஜராக இருக்கேன் சார், இந்த கம்பெனிலேருந்து எனக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு, திரும்பவும் சீனியர் மேனேஜர் வேலை கிடைக்குமா? கிடைச்சா உண்டு. கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? கிடைக்கலன்னா உங்களுக்கு வீட்டில் வேலை இல்லாமல் உட்கார வேண்டியதுதான். ஆனால் எனக்கு இந்த ஃபேனை பிரித்து மாட்ட தெரியும், மோட்டருக்கு காயில் கட்ட தெரியும், எனக்கு ஏதோ ஒரு ஸ்கில் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா சும்மா இருக்கிற நேரம் பக்கத்து 3-4 வீட்டில் தள்ளி அவங்களுடைய ஒரு வேலையெல்லாம் எடுத்து வாங்கி செஞ்சு அதன் மூலம் நீங்கள் சம்பாதிக்கலாம். வேலையிலே இந்த வேலை சின்ன வேலை, இந்த வேலை பெரிய வேலை அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஸ்கில்ஸை நம்புங்க. மீனராசிக்காரர்கள், சாரி சிம்மராசிக்காரர்கள் யாரானும் ஸ்கில் வச்சிருக்கீங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்கில்ஸ் தெரியுதுன்னா அந்த ஸ்கில்ஸை டியூன் பண்ணுவார் குரு பகவான். உலகத்திலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் என்னன்னா, சார் என்னைக்காவது ஒரு நாள், இதுக்கு கீழே கமெண்ட்ல போடுங்க, நீங்க சிம்மராசிக்காரர், என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு சாரிக்கு வந்து பார்டர் அடிக்க தெரியும், காஜா எடுக்க தெரியும், எனக்கு வந்து டிசைனர் சாரி மாதிரி கட் பண்ண தெரியும், எனக்கு வந்து இது பண்ண தெரியும், ஓவியம் வரைய தெரியும், ஆயில் பெயிண்டிங் அக்ரிலிக் பண்ண தெரியும், நான் வீடு ஹோம் டெக்கரேட்டர் பண்ண தெரியும். அந்த மாதிரி உங்கள் ஸ்கில் மூலிமா ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்களா? அந்த 100 ரூபாய் எப்படி இருக்கும் தெரியுமா? அது பொற்காசுகளை விட பெருசு, தங்க காசுகளை விட பெருசு. காரணம் என்ன தெரியுமா? இந்த 100 ரூபாய் தான் உங்களுடைய ரியல் அறிவுக்கு கிடைச்ச ரியல் ரெகக்னேஷன். ஒரு கம்பெனியில் 10 பேர் சொல்லும்போது, சார் இந்த ப்ராஜெக்டை பண்ணலாமா? ஆ பண்ணலாம் sir, ah okay sir, thank you sir அப்படின்னு வண்டி ஓட்டிட்டு போயிடலாம். அப்படி உருட்டி உருட்டி மாதாந்திர சம்பளம் சம்பாதிக்கணும் நிறைய பேர் இருக்கான். போகிறது 2 பர்ச்சேஸ் ஆர்டர் பிரிண்ட் கொடுக்குறது, மதியானம்னா காஃபி சாப்பிட்டு திரும்ப 2 பர்ச்சேஸ் ஆர்டரில் கையெழுத்து வாங்கி வச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துடுவான். சரியா? அதெல்லாம் ஒரு வேலை கிடையாது. ஆனால் உங்கள் ஸ்கில்லை வச்சு நீங்கள் ஒரு கோச்சாக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே 4 பேரை ட்ரைன் பண்ணி அவங்கள ஜெயிக்க வைக்கிறீங்க, அந்த ஸ்கில்லுக்கு ஒரு காசு கொடுப்பாங்க தெரியுமா? அதுக்கு விலையே வேற. உங்களுடைய ஸ்கில்லுக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. நீங்கள் என்ன ஸ்கில்லை வேணால் வச்சுங்க. இதில் சில பேர் சொல்லுவாங்க இதுதான் நல்ல ஸ்கில், இது பெரிய ஸ்கில். அப்போ குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கும்போது ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் என்பது ஏற்படுகிறது. ஒவ்வொரு ஸ்கில்லும் ஒவ்வொரு ஆயுதம் சார், ஒவ்வொரு அஸ்திரம். வாழ்க்கை உங்களை கைவிட்ட போது கூட உங்களோட ஸ்கில் உங்களை காப்பாற்றும். எனக்கு தெரிந்த ஒரு கிளைண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க அப்பா வந்து பெரிய குடிகாரர். அவங்க அப்பா எந்நேரமும் குடிச்சிட்டே இருக்கார். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. சின்ன பொண்ணு, 16 வயசு 17 வயசு பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன தெரியுமா? உங்களுக்கு சார் நான் நல்லா பேசுவேன் சார், எனக்கு வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர்றதுன்னு தெரில, நான் வாழ்க்கையை எண்டப் பண்ணிக்கலான் இருக்கேன், என்னால் போராட முடியல, ஸ்கூல் ஃபீஸே கட்ட முடியல, அப்பா எந்நேரமும் ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில சார், நான் மனதுக்குள்ளே அழுதேன். அந்த பொண்ணுகிட்ட நான் அவனை சொன்னேன், 2-3 எனக்கு தெரிஞ்ச லயன்ஸ் கிளப்புக்காரங்கள்ட்டலாம் ரெஃபரன்ஸ் பண்ணி கொடுத்தேன், நீங்கள் போயிட்டு அங்கே எம்சியாக பண்ணுமான்னு. அது போய் ஆங்கராக பண்ணி இன்னைக்கு பெரிய ஆளாயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஸ்கில், அந்த பேச்சு திறமை, அந்த பட்டிமன்றத்தில் பேசக்கூடிய அந்த ஸ்கில்லு அவங்க வீட்டுக்கு வருமானத்தை தேடி தந்தது. அவங்க வாடகை கட்டுறாங்க, இப்போ கௌரவமாக இருக்காங்க. சார் வாழ்க்கையில் கௌரவமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உழைச்சி சாப்பிடலாம். அந்த உழைச்சி சாப்பிட்ற ஸ்கில்லை குரு பகவான் சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்க போறார். உங்களுக்குள்ள உறங்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்கில்லை வெளியே கொண்டு வாங்க.
நீங்க நினைச்சுக்கிறீங்க நான்லாம் பேசினா யாரு கேட்க போறா, பேசிதான் பாருங்களேன் கேட்பாங்க. நான் பேசினேன் கேட்டாங்க, அதனால சொல்றேன். நீங்க பேசுங்க உலகம் கேட்கும், நீங்க பேசுங்க இந்த உலகம் கேட்கும். புத்திசாலிகளுக்கு இந்த உலகம் எப்பொழுதுமே உதவ தயாராகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளை இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள், ரொம்ப நாளாக ட்ரை பண்றேன் குருஜி, ஐவிஎஃப் பண்றேன், ஐயுஐ பண்றேன், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிடும். இந்த வருடமே உங்களுக்கு காதலின் காரணமாகவே, உங்களுடைய அன்பின் நிமித்தமாகவே இறைவன் உங்களுக்கு பரிசு தருவார். சிசேரியன் வேண்டாம், இது வேண்டாம், ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், எந்த ஆட்டுக்குட்டியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். உங்களுடைய அன்பின் நிமித்தமாகவே நீங்க பண்ற லவ்வுக்கு பரிசாகவே கடவுள் உங்களுக்கு தரப்போறார். அது நடந்துரும். குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடு, அவரோட புத்திரகாரகன் தன்னுடைய 5ஆம் வீட்டையே பார்க்கும் பொழுது 2 புத்திரர்கள் உருவாவதற்கான யோகங்கள் கூட உங்களுக்கு உண்டு. மிகச்சிறந்த ஒரு அனுகிரகத்தை தரப்போகிறார் குரு பகவான். அடுத்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். தெரிந்தோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையில குரு பகவான் 7 பார்த்துட்டார். ஆனா நீங்க நினைச்சுக்கிறீங்க இது சின்ன விஷயம்னு. 7லே இருக்கின்ற ராகு உங்க புத்தியை மாத்தி, உங்களுடைய கேரக்டரை மாத்தி, நீங்கள் பல பெண்களுடன் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களுடைய புத்தியை சிற்றின்பத்தின்படி திருப்பக்கூடிய ஒரு அவப்பெயர் வரக்கூடிய ஒரு நிலைமையை மாற்றி குரு பகவான் ராகுவை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்கி, நீங்கள் எதெல்லாம் நீங்க வந்து ரொமான்டிக்கா ஜாலியா இருக்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் உங்க மனைவி கூடயே நீங்க போயிட்டு ஜாலியா அவங்களோட ஒரு செகண்ட் ஹனிமூன் போறது, தேர்டு ஹனிமூன் போனவங்கலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஜாலியாக லைஃப்பை கொண்டாடுங்க சார். ஹனிமூன்கிறது ஒரு தடவை தான் வரணுமா என்ன, எத்தனை தடவை வேணா வரலாம். அப்போது அந்த குரு பகவான் ராகுவை பார்க்கும்போது உங்களுக்கு இளமை திரும்புதே தன்னை நானே உங்க வாழ்க்கையில் நீங்க நினைச்சுக்கிறது தான். இன்னைக்கு நான் இளமையா இருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு நினைங்க. ஃப்ரெஷ், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா? இளமையா இருங்க, எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு தான் Jothidar Yugam சேனல் தொடர்ந்து பார்க்கணும். அதில் ராம்ஜி சார் சேனல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பொழுதும் இளமையாக இருப்பீர்கள். நிறைய லவ் பண்ணிட்டே இருப்பீங்க. யாரை? பொண்டாட்டியை சொல்றேன். அப்போ 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கும் பொழுது வெளிநாடு செல்லும் யோகம் வருகிறது. குளிர் பிரதேசங்களுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் மிக அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.